Vikkals Vikram சொன்ன ஒரு விஷயம் இப்போ விபரீதத்தில் வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சுபிக்ஷாவை இப்போ உடனே டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் பேனிக் அட்டாக் வர அளவுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து ஆயிருக்கு. இப்போது அவங்கள சுபிக்ஷாவை டாக்டர்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல அழுகையை, அப்படி மூச்சு வாங்கி வாங்கி இப்போ அழுதுட்டு இருந்தாங்க. அப்படி என்ன Vikkals Vikram சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஃபர்ஸ்ட்டு ஜென்ரலாக சொல்கிற மாதிரி நீ இந்த ஒரு பிக் பாஸ் கேமை வந்து என்ஜாய் பண்ணி ஆடு, நீ வந்து கொஞ்சம் ஆர்வ கோளாறாக இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா 2 பாயிண்ட் வந்து அவங்கள வந்து ட்ரிகர் பண்ணியிருக்கு. ஒன்று, அரோரா வந்து உன்னோட ஓவர்டேக் பண்ணிட்டாவ, ஸோ இப்போ வந்து உன்னோட நல்லா கேம் ப்ளே பண்ணிகிட்ருக்கா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும், இன்னொரு பாயிண்ட் வந்து அவர் ஒரு டாப் 5 சொல்லியிருக்காரு. ஸோ அந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுபிக்ஷாவை இன்க்ளூடே வந்து பண்ணலை. ஸோ சுபிக்ஷா நீ வந்து என்னோட டாப் 5லே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் வந்து சொன்ன உடனே அதை வந்து சுத்தமாக வந்து சுபிக்ஷானால் அக்செப்டே வந்து பண்ண முடியல. சுபிக்ஷா இந்த கேமுக்காக எவ்வளோ எஃபோர்ட் போடுறாங்க, போடணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக வந்து பார்த்துட்ருக்கோம். எந்த ஒரு டாஸ்க்குனாலும் சரி, எப்பயும் வந்து அந்த லேர்ன் பண்ணுற விஷயமா இருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் வீட்டிலே வந்து ஒரு நெகட்டிவிட்டியே இல்லாத ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்னா கண்டிப்பாக சுபிக்ஷாவை வந்து சொல்லலாம். ஜீரோ நெகட்டிவிட்டி. அப்படி இருக்கிற ஒரு பொண்ணு, ஒரு யங்கான ஒரு பொண்ணு, ஸோ ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடுற ஒரு பொண்ணு, அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு விஷயம் வந்து நீ டாப் 5லே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அது எப்படி போகுது அப்படின்னா, ஒருவேளை Vikkals Vikram வந்து இந்த மாதிரி எமோஷ்னலாக அட்டாக் பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து விக்கல்ஸ் விக்ரமை அவரோட கேமாக பார்க்குறவங்களுக்கு அப்படி தோணும். பட் இந்த ஒரு விஷயத்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களே வந்து அடிக்கடி வந்து சாண்ட்ரா வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி Vikkals Vikram வந்து ஒரு நாள் சுபிக்ஷாவை வந்து எமோஷ்னலாக உடைப்பான், உடச்சி வெளியே அனுப்புவாங்க, அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த ஒரு விஷயம் இப்போ நடக்கிறத வந்து பார்க்க முடியுது. பட் Vikkals Vikram வந்து கண்டிப்பாக அது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ஒரு பாண்ட் வந்து பியூராக இருந்தது அப்படிங்கிறது நம்மளாலே கண்கூடாக பார்க்க முடிஞ்சுது. ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா Vikkals Vikram வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டேரெக்டாக அவங்க Vikkals Vikram கிட்ட தான் வந்து அவங்க போவாங்க. பட் இப்போது வந்து அந்த மாதிரி இவர் வந்து அதை அப்படி சொன்னதுமே வந்து அதனால் ஏற்றுக்க முடியல சுபிக்ஷானால். என்னடா இது இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம டாப் 5 இல்லையே, நம்ம இவ்வளோ எஃபோர்ட் போடுறோமே அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தோணி இப்போ வந்து கண்டினியூவாக விடாமல் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு லெவலுக்கு மேலே அவங்களுக்கு ஒரு பேனிக் அட்டாக் மாதிரி சம்திங் வந்து உடனே வந்து உள்ள டாக்டர்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்த அவரும் வந்து அங்கே உள்ளே போனோடனே இவர் தலையில் அடிச்சுட்டு அழுதுட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கனிக்கிட்ட வந்து இப்போ இந்த ஒரு விஷயத்த எல்லாத்தையுமே வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து இப்போது நார்மலாக தான் வந்து சொன்னேன். ஸோ அவளுக்கு வந்து எங்கள் அப்பா எனக்கு எப்படி ஒரு அட்வைஸ் மாதிரி வந்து கொடுத்தாங்களோ அந்த மாதிரி அவளோட கேமை பூஸ்டப் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த ஒரு விஷயத்த வந்து சொன்னேன். அரோரா வந்து இன்னும் ஓவர்டேக் பண்ணிட்டா, எனக்கு தெரிஞ்சு நீ டாப் 10ல் இப்போது போகிற கண்டிஷன் பேஸ் பண்ணி நீ இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னது வந்து நான் சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவர் ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.